Hi students, eleventh standard பொருளியல் பாடத்துக்கு உண்டான இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு உண்டான மிக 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 முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு மொத்தம் நமக்கு மூன்று இயல் ஒன்று, இயல் ஒன்பது, இயல் பத்து, இயல் பதினொன்று, மூன்று இயல் ஒன்று. இந்த மூன்று இயலுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இப்போ பார்க்கலாம். ஓகேவா? நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் தான் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதுல இருந்து எந்த கேள்விகளையும் தயவு செஞ்சு விட்டுட்டு படிச்சிடாதீங்க, சரிங்களா? நானே உங்களுக்கு ரொம்ப மினிமம் ஆஃப் the questions தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கொஸ்டினையும் எதையும் ஒமிட் பண்ணிட்டு படிச்சிடாதீங்க. மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் படிங்க, சரிங்களா? இப்போ நம்ம டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இயல் ஒன்பதுல இருபத்தி ரெண்டு, அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இதெல்லாம் முக்கியமான கேள்வி. த்ரீ மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு. ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயல்ல உங்களுக்கு மொத்தம் மூன்று ஃபைவ் மார்க் இருக்கு. இந்த மூன்று ஃபைவ் மார்க்ல ரெண்டு ஃபைவ் மார்க் நம்ம கட்டாயம் படிக்க போறோம். எந்தெந்த ஃபைவ் மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாவது ஃபைவ் மார்க்கும் முப்பத்தி ஏழாவது ஃபைவ் மார்க்கும் உங்களுக்கு எக்ஸாம்ல ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபைவ் மார்க்கும் கட்டாயமாக படிச்சுக்கோங்க. அடுத்ததா இயல் பத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம் எப்பவுமே ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டியது உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை தயவு செஞ்சு தரவு பண்ணிருங்க. மொத்தமே மூணு ஏழு தான், சரிங்களா? ஸோ மூணு ஏழு இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் தரவு பண்ணிட்டு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்கை படித்தாலே நம்ம ஒரு டீசெண்டான மார்க் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை ஃபர்ஸ்ட் தரவு பண்ணிடுங்க. இயல் பத்தில் இருக்கக்கூடிய டூ மார்க் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று, தென் அடுத்ததா இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு. இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு மூணு ஃபைவ் மார்க் கொஸ்டின் இருக்கு. மூணு ஃபைவ் மார்க்ல ரெண்டு ஃபைவ் மார்க் கொஸ்டின் நீங்கள் கட்டாயம் படிக்கணும். அதாவது முப்பத்தி ஒன்பதும் நாற்பதாவது ஃபைவ் மார்க் கேள்வியும் நீங்கள் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்ததா இயல் பதினொன்று கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், சரிங்களா? இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் எல்லா லெசனுக்கும் உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம், அதையும் பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க. தென் எக்ஸாம் டைமில் உங்களுக்கு மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரையும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை உங்களுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இயல் பதினொன்று இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு. அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு, முப்பது, தென் முப்பத்தி ரெண்டு, தென் உங்களுக்கு முப்பத்தி மூணு, தென் முப்பத்தி நாலு. ஃபைவ் மார்க் பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் மூணு ஃபைவ் மார்க்குமே படிங்க, ஏன்னா ஃபார் பப்ளிக் எக்ஸாமுக்காக, சரிங்களா? இதுலேயும் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழாவது முப்பத்தஞ்சாவது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.